sivagangai மாவட்டம் ராமலிங்கபுரம் அழகிய மெய் ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பந்தயத்தில் sivagangai, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இருந்து நாற்பத்தி நான்கு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. போட்டியில் ஹூட் பெரிய மாட்டு பிரிவில் எட்டு கிமீ தூரமும் சின்ன மாட்டு பிரிவிற்கு ஆறு கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. பெரிய மாட்டு பிரிவில் பதினான்கு ஜோடி மாடுகளும் இரு சுற்றுகளாக நடைபெற்ற சின்ன மாட்டு பிரிவில் முப்பது ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டு பிரிவில் இருபத்தைந்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், பதினைந்தாயிரம் ரூபாய் என முதல் மூன்று பரிசுகளும் சின்ன மாட்டு பந்தயத்தில் பதினைந்தாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய் என முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டது. யூர், sivagangai, ஒக்கூர், மதகுபட்டி, ராமலிங்கபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் சாலையின் இரு புறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரதன் சேர்வாய் ஓட்டங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் ஓட்டு வருகிற சாரதி சந்திரன் அஜித்.
ஆத்தாடி, முன்னாடி தனியா போயிருச்சா இல்லை ஜாயிண்டா?
அதிகாரி வேங்கை சேர்வையா மட்டஞ்சிப்பட்டி வந்தப்பட்டி ஜெகநாதனாக.
sivagangai மாவட்டம் ஐயம்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோயில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு manjuvirattu போட்டி நடைபெற்றது. sivagangai, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை மாவட்டங்களில் இருந்து பதினான்கு காளைகளும் பன்னிரண்டு ஆறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். வட்டமாக அமைக்கப்பட்ட திடலின் நடுவே காளை கட்டப்பட்டு அதனை ஒன்பது பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் இருபது நிமிடத்தில் அடக்க வேண்டும் என நிர்ணயம் செய்து போட்டி நடைபெற்றது. போட்டியில் பத்து காளைகள் பிடி காளைகளாக அறிவிக்கப்பட்டது. மாடு முட்டியதில் எட்டு மாடுபிடி வீரர்கள் காயம் அடைந்தனர்.
ஆறாயிரம் கூடாது. மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க.
போட்டியினை ஏராளமானோர் கண்டு களித்தனர்.
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் உட்காருங்க, மாட்டை விட்டுருங்க.
தம்பி அறிவிக்கிறதுக்கு
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் இருந்த
எந்திரிச்சு நம்பர் ஒன்பது.
தம்பி தம்பி
சீட்டி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம் கவனம், மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலை சீட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரப்பட்டி நம்பினாச்சி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்ட விட்டு கவனம் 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 கவனம். கொஞ்சம் மாத்தி ஏமாத்தி இறக்கி விடுங்க. ஓகே.
அடுத்து கொண்டாங்க.
சிறப்பாக விளையாடிய மங்காம்பட்டி நோவா காலை உரிமையாளர்.
கோனார் அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அப்பே மாட்டுக்காரங்க மாட்டுக்காரங்க நீங்க ஓரமாக போ.
தம்பி மாட்டுக்காரு மாட்டுக்காரு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருக்கிறியா?
அப்பே மாட்டுக்காரங்க ஓரமாக.
மாட்டுக்காரு.